சார், இந்த வருஷம் வந்து நாங்கள் 90% ஆஃபர் கொடுக்குறோம்.
கேட்கலாம்.
கிடையவே கிடையாது சார்.
90
எதுவுமே வந்து ஒரு ஆளுக்கு சந்தோஷம் பண்ணணுன்றதுக்காக, ஒரு ஃபேமிலினா ஃபேமிலி ஃபுல்லாக சந்தோஷம் ஈஸியாக இருக்கும்.
எல்லாம் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க
எங்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான வெடிகள், பெரியவங்களுக்கு தேவையான வெடிகள் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கோம். இது மட்டுமே இருக்க எல்லாத்துலேயுமே கன்ஃபார்மாக நிறையா இருக்கும்.
கையில் அள்ளிட்டு போகலாம். அந்த மாதிரி தான்
தாராளமாக அள்ளிட்டு போகலாம் சார். ஃபேமிலி பேக்குன்னு சொல்லி 3K, 5K, 10K அப்படின்னு இருக்க எல்லா பொருளும் கலந்து சின்ன ஐட்டங்கள்ல இருந்து பெரிய ஐட்டங்கள் வரைக்கும் இருக்க எல்லாமே இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு பட்ஜெட்டாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் sir.
எல்லாமே கலந்து. Okay, hi hello welcome to our channel MAPLA MACHAN. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம sivakasi யில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாரி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான cracker shop தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஷாப்புல செம்ம க்ரௌடாக இருக்கு. பில்டிங்லாம் வேகமாக போட்டுட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு க்ரௌட் இப்பவுமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இது ஜஸ்ட் செப்டம்பர் மாதம் தான், அதுவும் ஸ்டார்டிங் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வீக் கூட ஆகல. அப்பவுமே இந்த அளவுக்கு பர்ச்சேசிங் பண்ண மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நிறைய ப்ராடக்ட் போயிட்டு இருக்கு. புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டும் கம்மியாக கொடுக்காங்க. அது போக ஃபேமிலி பேக்காக இருக்கட்டும், காம்போ ஆஃபராக இருக்கட்டும், டெலிவரியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக நம்ம ஸ்ரீ வாரி ட்ரேடர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இப்போ நம்ம உங்களுக்கு எந்த மாதிரி crackers வச்சிருக்காங்க, அதுல காம்போ ஆஃபர் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, அது டெலிவரியில் எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த வருஷம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம உள்ளுக்கு இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பில்லிங்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கனால என்னால் உள்ளுக்கு போய் அந்த அளவுக்கு எடுக்க முடியல. ஓரளவுக்கு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராசஸ் நடந்திருக்கு, கஸ்டமர்ஸ்லாம் எவ்வளோ நிற்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்றதுக்கு பார்சல் ப்ராசஸ்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் one by one step by step உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உள்ளுக்கு போய் என்ன மாதிரி crackers என்னென்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு சொல்றேன் மக்களே. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் சார், வாங்க. Sivakasi best fire crackers Srivari pattasu கடைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தேவையான எல்லா வகையான பட்டாசுகளும் எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கு. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் இருக்கிற எல்லாரும் வெரைட்டி வெரைட்டிஸாக வித்தியாச வித்தியாசமாக புது புது விதமாக பட்டாசுகள்லாம் நிறையா வந்திருக்கு. உங்களுக்கு தேவையான பட்டாசுகளை பாருங்க, வேணுங்கிறத தாராளமாக அள்ளிட்டு போங்க. வீட்டில இருந்தே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஃபயர் crackers அப்படின்ற ஒரு .com இருக்குது. எங்களோட வெப்சைட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான வெடிகள், பெரியவங்களுக்கு தேவையான வெடிகள் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கோம். நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அதோட ஃபோட்டோவோட வந்துடும். ஒரு பொருளோட ஃபோட்டோ, அதோட ரேட்டு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். நீங்கள் குவான்டிட்டி செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே, இப்போ சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருப்பீங்கன்னு சொல்றீங்க சார்.
ஆமாம்.
ஓகே சார், இப்போ 2024 நடந்திருக்கு. இந்த வருஷம் என்ன ஆஃபர் சார் கொடுங்க ஸ்ரீவாரி கிராக்கர்ஸ்ல?
சார், இந்த வருஷம் வந்து நாங்கள் 90% ஆஃபர் கொடுக்குறோம் சார்.
90%
90% ஆஃபர் கொடுக்குறோம். மேக்ஸிமம் நாங்கள் எப்பயுமே 85% கொடுப்போம். இந்த வட்டம் நாங்கள் 90% கொடுக்குறோம், ஆஃபராக கொடுக்குறோம்.
90% ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
இது வந்து நாங்கள் ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம் சார்.
20,000 வருது, 5% discount extra.
5% discount கொடுக்குறோம் சார். ஆமாங்க சார், கண்டிப்பாக.
Super.
இப்போ இருக்க சூழ்நிலைக்கு இருக்க எல்லாருமே வந்து pattasu வாங்கி கொண்டாடி சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம், முக்கியமான விஷயம். தாராளமாக வாங்க, Diwali க்கு ஃபயர் பட்டாசுகளை வாங்கி சந்தோஷமாக வெடிச்சு வாங்கிக்கலாம்
ஓகே, சூப்பர் சார். சொல்லிட்டீங்க. இப்போ டெலிவரி எப்படி சார் கொடுப்பீங்க? அதையும் சொல்லிடுறீங்களா வீடியோல?
சார். டெலிவரி வந்து எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம இங்க இருந்து உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு மேலே நீங்க pattasu எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்குள்ள.
Free delivery
Free delivery. Family பேக்குன்னு சொல்லி 3K, 5K, 10K அப்படின்னு ஒரு 3 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் சார்.
3 இருக்கு.
ஆமாம், 3 வெரைட்டிஸும் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே சார், ஒவ்வொரு Crackers அப்படி காட்டலாமா நம்மளுக்கு?
கண்டிப்பாக காட்டலாம் சார். 3K family பேக்குன்னு சொல்லி நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிற தீபாவளியை வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ண சரக்கு சார் இது.
ஓகே, பட்ஜெட் ஓகே,
இருக்க எல்லா பொருளும் கலந்து சின்ன ஐட்டங்கள்லேருந்து பெரிய ஐட்டங்கள் வரைக்கும் இருக்க எல்லாமே இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு பட்ஜெட்டாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சார்.
எல்லாமே கலந்து. ஓகே சார், கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா?
வெளியே கிச்சனு
10 கீ செயின் வந்து எல்லா பாக்ஸ்லேயும் கன்ஃபார்மாக வந்துடும், ரெகுலராக வந்துடும் அது. அடுத்து வந்து கம்மி மத்தாப்புலேயும் இருக்கிற எல்லா வெரைட்டிஸ் வந்துடும். உங்களுக்கு photo flash, disco wheel, ground சக்கரம் ஸ்பெஷலு, சச்சின் லேப்டாப், அதில் வந்து எல்லா பொருளும் வந்து மேக்சிமம் எல்லா பாக்ஸ்லேயும் இந்த பொருள்கள்லாம் இருக்கும்.
இந்த பொருள் இருக்குது.
எல்லா பொருளையுமே இருக்கும். சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் 3000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் மேக்சிமம்.
ஓகே,
ஃபேன்சி வெடியிலேருந்து சின்ன குழந்தைங்க வெடிக்கிற வரைக்கும் இருக்கிற எல்லாரும் கலந்து வெடிக்கிற மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி.
எல்லா மிக்சிங்கில் தான் வச்சிருப்பீங்க தவிர இது மட்டுமே அப்படின்னு கிடையாது.
ஆமாம், கிடையவே கிடையாது சார். எதுவுமே வந்து ஒரு ஆளுக்கு சந்தோஷம் பண்ணணுன்றதுக்காக, ஒரு ஃபேமிலினா ஃபேமிலி ஃபுல்லாக சந்தோஷமா இருக்கணும்.
எல்லாம் குழந்தையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் அந்த மாதிரி கொடுத்து ரேட்டு வந்துடுது.
எங்களுக்கு கண்டிப்பான முறையில் அது வேணும் சார். சார் 3000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு பேட்டு வந்துடும், கண்டிப்பான முறையில் வந்துடும்.
ஓகே ஓகே, அடுத்து இந்த இது
இது 12 ஷாட் வந்துடும். இதுலேயும் ஸ்கை ஷாட்டு எல்லாத்துலேயுமே 5 5 பீஸ் கொடுத்துருவோம் சார்.
5 பீஸ்.
5 5 பீஸ். இது வந்து மேலே போகும்போது கிராக்கிங் சவுண்டோட போகும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே, நிறையா வச்சிருக்கீங்க.
லட்சுமி ஐட்டம் இருக்குது எல்லாத்துலேயுமே கண்டிப்பான முறையில் நிறைய இருக்கும் சார். பிஜ்லி, லட்சுமி, டூ சவுண்டு இது மட்டுமே இருக்கிற எல்லாத்துலேயுமே கன்ஃபார்மாக நிறையா இருக்கும்.
கையில் அள்ளிட்டு போகலாம் அந்த மாதிரி தான்
தாராளமாக அள்ளிட்டு போகலாம் சார். உங்களுக்காகவே நாங்கள் வெடிகள் வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்க
இது 3000 ரூபாய் பேக் பிரித்து வச்சாவே ஒரு இடம் காணாத அந்த அளவுக்கு இடம் இருக்கும்.
சார். அவ்வளோ நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ வருமா அப்படிங்கிறத மாதிரி.
நீங்கள் 3000 ரூபாய் பேக்கில் மேக்ஸிமம் இந்த பாக்ஸுக்குள்ளே உங்களால் அடக்கவே முடியாது சார். 3000 பாக்ஸ் பேக்குள்ளே இந்த பாக்ஸுக்குள்ளே அடக்க முடியாது. நாங்கள் வந்து எந்த ஒரு பொருளும் உடஞ்சிடாம போகணும் அப்படின்றதுக்காக ரொம்ப டைட்டாக காம்பேக்டாக கம்ஃபர்ட்டாக இருக்கிற அளவுக்கு அந்தந்த பொருளுக்கு அந்தந்த இடம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்லாயிருக்கும், சேஃப்டியாக இருக்கும்.
காம்பேக்டாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே, நீட்டாக போயிடும் கண்டிப்பாக.
அந்த சேஃப்டிக்காக தான் சார் நாங்கள் மேக்ஸிமம் பார்க்குறோம். எங்களோட வீடியோக்கள் வந்து ஸ்ரீவாரி அப்படின்னு யூடியூப் சேனலும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே,
எங்களோட யூடியூப் சேனல்லையும் எங்களோட எல்லா வெரைட்டிஸ் பட்டாசுகளும் இருக்கும். எல்லா பட்டாசுகளோட வீடியோவும் இருக்கும். அந்த எல்லா வீடியோவுமே போட்டிருக்கோம்.
ஓ எல்லா வீடியோ இருக்கும், எல்லா ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு
எல்லா ஃபங்க்ஷனும் எப்படி இருக்குது, எவ்வளோ டைமிங் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா வீடியோவுமே எங்களோட யூடியூப்லேயே பார்த்துக்கலாம்.
அதில் பார்த்துக்கலாம்.
ஸ்ரீவாரி பெஸ்ட் ஃபயர் crackers இந்த யூடியூப் வீடியோலேயே பார்த்துக்கலாம். நாங்கள் இதுலேயுமே வந்து 5K bag, 3K பேக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம்.
எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
இருக்கு சார், வந்துக்கிட்டே இருக்க பொருள் பாருங்க.
வந்துக்கிட்டே இருக்கு.
நீ இருக்க எல்லா பொருளுமே கலந்து மிக்சடு இருக்கிற எல்லா பொருளுமே நல்லா இருக்கும்.
3000 ரூபாய்க்கு ஆனால் இவ்வளோ வந்துடுது சார். நான் இவ்வளோ எங்கே வருவோம், 3000 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்குன்னு நினைச்சேன்.
இதுலேயுமே வந்து 5K 10Kல கொடுக்குற பீஸ் கன்ஃபார்மாக அந்த ரெண்டு, ஆமாம் 10Kலையும் இருக்கு, எல்லாமே இருக்கும்.
3 3 piece அது 5Kல கொடுத்துருங்க. 10Kல இருந்துச்சு, ரெண்டு இதுல இருந்துச்சு.
மேக்சிமம் இருக்க எல்லா பொருளுமே எல்லாத்துக்கும் போய் சேரணுன்றதுக்காக, எல்லா பொருளும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே ஓகே, நீங்க Okay, super sir.
இது சைரன், அப்புறம் 30 ஷாட், 30 ஷாட்
எத்தனை சார்? 30 ஷாட்டா? நான் 12 ஷாட் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 30 ஷாட் 3 கேக்கு 3 கேக்கு இவ்வளோ கொடுத்துருக்கீங்க.
30 சாட்டே கொடுக்குறேன் சார். நான் 3K எல்லாமே கொடுத்துறேன். ஆமாம், இருக்கிற எல்லா பொருளும் வந்து நாங்கள் குவாலிட்டி செக் பண்ணி தான் மேக்ஸிமம் இம்போர்ட்டே பண்ணுவோம்.
சார், நான் அது கேட்கணும். இப்போ இவ்வளவு இது வச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் பிராண்டடா இல்லைன்னா எந்த மாதிரி இருக்கும்? இது வந்து கரெக்டா வெடிக்குமா? இவ்வளவு காட்டுறீங்களே, அது கேட்கல. ஏன்னா மக்களுக்கு அதே டவுட் வரும்.
கண்டிப்பான முறையில் எல்லாத்துக்குமே இந்த டவுட் வர்றது நார்மல் சகஜம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ மேக்ஸிமம் நான் ஒரு பொருள் நான் வாங்குறேன் அப்படின்னா ஏன் நான் வாங்குற பொருள் வந்து மேக்ஸிமம் குவாலிட்டியாக இருக்கும் நான் எதிர்பார்ப்பேன்.
கண்டிப்பா. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியதுதான்.
எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். அப்படின்றதுனால நான் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு டீமே வச்சிருக்கேன்.
தனி டீமா?
தனி டீமே வச்சிருக்கேன்.
எதுக்கு தனி டீம்னா எதுக்கு?
அதாவது குவாலிட்டி செக் பண்றதுக்காக.
Quality check.
Quality check பண்றதுக்காக.
ஓ சரி சரி,
இப்போ ஒரு பொருள் வருதுன்னு வைங்களேன், இந்த ஒரு பொருள் வருது அப்படின்னா இதுல ஒரு பொருள் எடுத்து இந்த பாக்ஸ்ல உள்ள பொருளை நாங்கள் வெடிச்சு பார்ப்போம். இந்த மூணுமே நல்லா இருக்கு, குவாலிட்டி தரமா இருக்கு அப்படின்னா எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நாங்கள் வாங்கி வச்சுக்கோம்.
சொல்லுவீங்க.
ஆமா, இது நாங்கள் தனி டீமே வச்சிருக்கேன்.
ஓ, அதுக்காண்டி தனி டீம் வச்சிருக்கீங்க. சூப்பர் சார்.
இதுக்காகவே தனி டீம் வச்சிருக்கேன்.
இப்படி பார்த்து பார்த்து ஓன வாங்கிட்டு இருக்கீங்க.
செஞ்சு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து வாங்க, எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தனியாக கேரேஜ் குடோன்லாம் வச்சிருக்கேன்.
ஓகே,
அந்த குடோன்ல வச்சிருந்து ஸ்டோர் பண்ணிட்டு அங்கிருந்து இங்க எடுத்துட்டு வந்து தான் சார் இங்க சேல் பண்ண முடியும்.
இதுக்கு அடுத்து மக்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா, கண்டிப்பான முறையில்.
ஓகே, அதுக்கு அடுத்து இந்த மாதிரி பேக்கேஜ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
நாங்க என்ன பண்ண முடியுமோ, என்ன மக்களுக்காக என்ன செய்ய முடியுமோ அது கண்டிப்பான முறையில் நான் சிறப்பாக செய்வேன்.
Okay, super sir.
எந்த பொருளும் எந்த ஒரு டேமேஜும் வராது. இதுக்கு நான் கேரண்டி, கன்ஃபார்மாக கேரண்டி.
கேரண்டியா கொடுத்துருங்க.
வந்து 5K
5K 5000 ரூபாய்க்கு இந்த மாதிரி
5000 ரூபாய்க்கு இந்த மாதிரி பாக்ஸ் வரும். இந்த 5Kன்னு இதுலேயே போட்டிருக்கோம்.
அதுல போடுறீங்க. 5K
நல்லா நீட் பேக்கிங்கில் இருக்கும். உங்களுக்கு பார்சல் எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. என்ன வேணாலும் வெயிட் தாங்கும். அந்த அளவுக்கு நாங்கள் பாக்ஸ் ரெடியாக வச்சுருப்போம்.
தாங்க அந்த மாதிரி வச்சிருக்கீங்க. பேக்கா சொல்லுங்க.
ஆமாங்க சார், எங்களோட ஸ்ரீவாரி லோகோ போட்ட கீச்சேன் ஒன்று, ஒரு பத்தி ஒன்று, இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம் சார். ஓகேங்களா? இதில் வந்து 15 சென்டிமீட்டர் கம்பி, இது வந்து 50 சென்டிமீட்டர் கம்பி, electric sparklers, latest model wire Chakra sir. இது வயர் சக்கரா, கையில் பிடிச்சிட்டு சுற்றுற சக்கரம்.
ஓகே, அந்த இது
சின்ன பிள்ளைங்க கையில் பிடிச்சி கூட சுற்றலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு கம்பி மத்தாப்புகளில் ஒரு 4-5 பண்டல் வந்துடும் அதில்.
பண்டலே 4.
ஆமாம், பண்டலே 4-5 வந்துடும். இது வந்து 3.5 சைஸ் ஃபேன்சி, மேலே போய் வெடிக்கிற அவுட்.
ஓகே, அந்த இது
ஓகேங்களா? கலர் கோட்டி வந்துடும் sir.
Colour
Music rocket 5 piece sir. இது விசில் சவுண்டோட மேலே போகும். ஃபோட்டோ ஃப்ளாஷ், ரோல் கேப்பு கொடுத்துருவோம் சார். இதோட கன் ஒன்று கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு. இது வந்து பிளாஸ்டிக் அசோகா சக்கரம், இது வந்து டீலக்ஸ் சக்கரம், இது வந்து Ashoka flower pot sir, magic மணிசோ. இதில் வந்து மேக்ஸிமம் 5K பேக்கில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வெடி கொடுக்குறது ரொம்ப அதிகம் தான் சார். கொடுத்துருக்க டிஜிட்டல் சரவெடி மாதிரி சார்.
ஓகே,
சரவெடி வந்து மேக்ஸிமம் பேன் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
அதை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து டிஜிட்டலில் கொண்டு வந்துருக்கோம் சார். இது
அதுக்குள்ள ஒரு மறுபடியும் கொண்டு.
பாலா சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும் சார். இது ஒரு சின்ன சாதாரண ரவுண்டு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே. ஆனால் பாலாக்குள்ள சவுண்ட்
அதில் வந்து பாலா உள்ள சவுண்டு இதில் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறது. இந்த கலர் ஸ்மோக்கு, சின்ன பிள்ளைங்க வெடிக்கிற ஹெலிகாப்டரு, சைரன், அப்புறம் பாம்பில் பெரிய சைஸு, ஆமாங்க சார்.
பெரிய சைஸ் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. நானும் முடிஞ்சிரும்னு நினைச்சேன்.
இன்னும் நிறையா இருக்குது சார். இது கிரவுண்ட் சக்கரம் சார், இது ஸ்பெஷலு. 4 அடி சாட்டை. அப்புறம் வந்து பப்பாய் ட்ரை கலர் வந்துடும் சார். இதில் ஃபவுண்டன் வந்துடும் சார் கண்டிப்பாக.
ட்ரை கலர் அதுவும் வந்துருது.
அல்ட்ரா பென்சிலு இது வந்து 1.5 இன்ச்சு ஸ்கை ஷாட் சார்.
ஓகே,
இது ஸ்கை ஷாட்டு.
சைஸ் காட்டு. ஓகே, ஆ
இதில் வந்து ஸ்கை ஷாட்டில் சின்ன சைஸ் சார். இது வந்து 6 ரூபா 50 பைசா ஒரு ஸ்கை ஷாட்.
ஓ, சின்ன சைஸ் இது.
சின்ன சைஸ் இருக்கு இல்லையாவும்.
சைஸ் காட்டில் சின்ன சைஸ் இதுதான் பார்க்குறோம்.
இது டிஜிட்டல் பேப்பர்ஸ் மாதிரி தான் சார். 100 வாலா டைப் இருக்குல்ல, அதே மாதிரி டிஜிட்டலில் கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், டிஜிட்டல் வந்துருக்கு. ஓகே, சரவடிக்கு வந்த மாதிரி அதே மாதிரி வாழாது.
டிஜிட்டலில் ஆமாம், அதே மாதிரி வாலாவுக்கும் வந்துடும் சார். பீகாக் ஃபெதரு. அந்த ஸ்கை ஷாட்லேயே ஒரு 5 பீஸ் போட்டிருப்போம் சார். சின்ன சைஸ் 5 பீஸ் ஸ்கை ஷாட் மட்டுமே போட்டிருப்போம்.
ஒன்று மட்டும் இல்லை, 5 பீஸ் போட்டிருக்கீங்க.
டிஸ்கோ வீல் சார் இது 5 பீஸ் இருக்கும். இதில் வந்து 4 இன்ச்சு ஃபேன்சி வந்துடும் சார்.
4 ஃபேன்சி.
4 inch fancy கொஞ்சம் பெருசு.
அது இதில் அந்த 5000 ரூபா பேக்கேஜில் கொடுத்துட்றேன்.
5000 ரூபா பேக்கேஜில் கொடுத்துருவோம் சார் நாங்கள். 30 ஷாட்டு சார் ப்ரைமு.
வா, இதெல்லாம் மொத்தமாக கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க சார். இதுவும் 5K பேக்லேயே வந்துடும் சார்.
இப்போ இந்த பைக்கு பேஜ் இவ்வளோ ப்ராடக்ட் சொல்கிறீங்க, இதெல்லாம் தனியாக இண்டிவிஜுவலாக வாங்குறாங்க, என்ன ரேட் சார் வரும்?
இண்டிவிஜுவலாக வாங்கினா நீங்கள் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 8,000 இருந்து 9,000 ரூபா வரைக்கும் வந்துடும் சார்.
ஓ, 9,000 வந்துடும்.
கண்டிப்பான முறையில் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
அது வந்து 5K பேக்கேஜில் கொடுத்துட்றீங்க.
நாங்கள் 5K பேக்கேஜில் நம்ம அதை கொடுத்துருவோம் சார்.
சூப்பர். இன்னும் இருக்கு
மேக்ஸிமம் உங்களுக்கு தேவையான ஒரு வெரைட்டிஸாக பார்த்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
அந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்கீங்க.
அந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுக்குறோம் அதிகம்.
மக்கள் தேட நிறைய குழம்பு, ஏன்னா புது புது மாடல் நிறைய வந்துட்டா என்ன வாங்கலாம் அப்படின்னு நிறைய தயக்கம் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், நிறைய வந்திருக்கு.
இதை வாங்குவா அதை வாங்குவா அப்படின்னு வச்சிருக்காங்க.
அதே தான், அதே மாதிரி தான் சார் இருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக பெஸ்ட்டாக நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இன்னும் நிறைய இருக்கு, நீங்கள் எடுத்தா எடுத்துட்டே இருப்பீங்க போல.
12 இது வந்து 12 ஷாட் சார். இது கிராக்கிங் எஃபெக்ட் மேலே போய் சரசன் பொரிக்கும் சார்.
12 சட்டம்
இது மேலே போய் பொரிக்கும் வந்து.
12 சட்டில் போய்
இது வந்து 2 inch fancy sir, mix fancy.
பாருங்க, வந்துக்கிட்டே இருக்கு. 2 chance 3 piece இருக்கு.
3 piece 3 piece வந்துடும். இதில் 2 இன்ச்சு ஃபேன்சி ஒவ்வொரு பைப்பாக நீங்கள் வச்சு வச்சுக்கலாம். பைப் மட்டுமே இதில் வந்து ஒரு 5-6 பைப்புக்கு மேலே வந்துடும் சார்.
ஐயாயிரம் பக்கத்தில் இவ்வளோ உண்மையா சார்? நீங்கள் சும்மா காட்டுறீங்களா இல்லை உண்மையாக இதை கொடுத்துருவீங்களா சார்?
சார் இது உண்மையாகவே கொடுக்குறேன் சார், கன்ஃபார்மாக கொடுக்குறேன்.
இந்த பக்கெட்டை கொடுத்துருவேன்.
இதே பேக்கேஜ் கொடுத்துறேன் சார். நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு எத்தனை நாள் கழிச்சு வந்து கேட்டாலும் நாங்கள் இந்த 5K back நாங்கள் கொடுக்க ரெடி.
இதில் உள்ள பேக்கெட்ல இப்போ காட்டின வெடிகள்லாம் அப்படியே கிடச்சிரும்.
கண்டிப்பான முறையில் கிடைக்கும் சார், கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.
ஆச்சரியமா இருக்கு, எவ்வளோ வெடி காட்டுறாங்க பாருங்க. அடுத்து இன்னும் லட்சுமி வெடியிலேருந்து பாம் ஐட்டம் நிறைய இருக்கு உங்களுக்கு. அப்படி வாங்க காட்டுங்க.
இதில் வந்து லட்சுமி வெடி சார், லட்சுமி வெடி, குருவி வெடி, ஒரு சின்ன குழந்தைங்க வெடிக்கிறதுக்கான டிஃப்ரெண்டான வெடிகள்லாம் அதில் இருக்கும்.
லட்சுமி வெடி
இதில் வந்து பெரிய பசங்க வரைக்கும் இந்த வெடிகள் போடுவாங்க.
அதாவது கையில வைக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ இருக்கு. எக்ஸ்ட்ரா நானும் வச்சிருக்கேன் கொஞ்சம். இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க 5K பேக்கேஜ்ல.
இதில் வந்து பாம்பு இருக்குது.
உங்களுக்கு இருக்கு இன்னும்
அப்புறம் பிஜ்லி பாக்கெட் வந்துடும் சார். இதில்
பிஜிலி பேக்கெட் எல்லாம் ஃபேவரா வரும்போது பிஜிலி ஒன்று கேட்பீங்க, அது வந்துடுது.
இது கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்க விளாட்றது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே, அது வந்துடுது.
இது எல்லாமே 5K பேக்கில் கொடுத்துருவோம் சார் நாங்கள்.
5K பேக்கெட்ல இவ்வளோ ஐட்டம் வந்துடுது சார்.
கண்டிப்பான முறையில் கொடுக்குறோம் சார்.
சூப்பராக அடைக்கிறதுங்க இந்த அளவுக்கு கொடுக்குறீங்க.
இது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, வருஷம் 365 நாள் நம்ம கடை இருக்கும் sir.
Okay okay,
Srivari best fire crackers 365 நாள் கண்டினியூ ஆகும் சார்.
360 நாள் இதே மாதிரி பேக்கேஜ் கிட்ட கொடுப்பீங்களா?
பேக்கேஜ் கார்டெலாம் கொடுப்போம் சார் நாங்கள்.
5K parcel காமிச்சிங்க. அடுத்து பல்கா ஒரு பார்சல் இருக்கு 10K.
ஆமாங்க சார்.
இதையும் ஓப்பன் பண்ணி காட்டிடலாமா?
கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் சார்.
ஓப்பன் பண்ணி காட்டுறோம். ஓகே 10K
இது வந்து 10K family pack. Maximum வந்து எந்த ஒரு பொருளும் நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்து நாங்கள் பில் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்றதுக்காக நாங்களே ஓவரலாக எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கிற எல்லா வெரைட்டிஸும் சேர்ந்து கலந்து இருக்கிற மாதிரியான ஒரு 10K back ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வெரைட்டி. ஓகே, 10,000க்கு ரெடி பண்ணிட்டு என்ன இருக்கு?
நம்ம 5Kல வந்து மேக்ஸிமம் இந்த இது சீரியஸ் வராது. படா பீகாக் இந்த சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸ் பீகாக்ல.
கண்டிப்பாக.
நம்ம நார்மலாக வீட்டு வாசலில் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல், கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும் இதை.
ஓ, பெருசாக வரும். அப்படி
ஆமாம், இந்த பக்கம் ஒரு 15 ஃபீட்டு ஓரளவுக்கு பிடிக்கும்.
ஒரு
இதே மாதிரி இந்த பக்கம் ஒரு 15 ஃபீட் பிடிக்கும்.
எல்லா பக்கம் 15 ஃபீட்
ஆமாம், ஒரு 30 ஃபீட் நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சு தான் இதை வைக்கணும் மேக்ஸிமம்.
பெரிய பீஸாக இருக்குது.
அந்த அளவுக்கு இது பெரிய சைஸ்.
இது 10,000 ரூபாய் பேக்கேஜ் வந்துடும்.
10,000 பேக்கேஜில் இதில் கொடுத்துருவோம்.
கீழே வச்சு காட்டலாம் எவ்வளோ ப்ராடக்ட் வருதுன்னு பாருங்க. இப்போ பெரிய சைஸ்
இது கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பு சைஸ்லேயே ஒரு 5-6 வெரைட்டிஸ் கொடுத்துருவோம். நாங்கள் இருக்கிற எல்லா கம்பி மத்தாப்பு சைஸும் நாங்கள் கொடுத்துருவோம். எல்லா இதுலேயும் எங்களோட கீ செயின் பத்தி இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
எல்லா இதுலுமே கொடுத்துருங்க. அந்த பேக்கேஜில் கொடுத்துருங்க.
எங்கள் பேக்கேஜ் கன்ஃபார்மாக எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வந்துடும்.
பாருங்க, மொத்தம்
இது எல்லாமே கம்பி மத்தாப்பு டைப் தான். மேட்ச் பாக்ஸ் இது royal laptop match box, colour laptop, colour match box வந்து ஒரு 10 பாக்ஸ் இருக்கும் இதுக்குள்ள.
match பாக்ஸாக கொடுத்துருங்க. ஓகே, ஆ கலர் கலர் தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், எல்லா கலர்லையும் கலந்து வர மாதிரி இருக்கும். இதுலேயும் மியூசிக் ராக்கெட் வந்துடும், டிஸ்கோ வீல் வந்துடும். இதில் வந்து ரிங் கன்னு கொடுத்துருவோம், பெரிய சைஸு.
ஒரு கன்று. ஓகே,
டாப் கன்னு இது வந்து வெடிக்கிற pattasu தான், பென்சில் டைப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பென்சில் டைப்
சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
அந்த மாதிரி cracker.
ஆமாம், இதில் ரோல் கேப் கொடுத்துருவோம். ரோல் கேப் வந்து நீங்கள் தனியாக வெளியில் போய் வாங்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு துப்பாக்கி கொடுக்குறோம் அப்படின்னா துப்பாக்கியோட சேர்த்து நாங்களே கொடுத்துட்றோம்.
ஓகே, இதுலேயே வந்துடும் சார். கேப்பும் கொடுத்துருக்கீங்க.
இது வந்து அந்த வாழா டைப் பார்த்தோம்ல, டிஜிட்டல் பேப்பர்ஸ், அது வந்து 1000 வாழா சவுண்டு இருக்கும்.
ஆமாம், டிஜிட்டல் வாழை. ஆமாம், ஆ
இது உங்களுக்கு வந்து ஒரு 5000 வாழா சவுண்டு கிடைக்கும். இதில் டிஜிட்டல் பேப்பர்ஸ் தான் அது.
5000 வாழை. ஓகே
பார்க்குறதுக்கு சிறுசாக இருந்தாலும், அதாவது பொருள் சிறுசு கீர்த்தி பெருசும்பாங்கல்ல, அந்த டைப் இது.
சார்.
மேக்ஸிமம் சவுண்டு நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, குவாலிட்டி நல்லா இருக்கும் சார். அடுத்து இருக்குது ஃபோட்டோ
இது ஒன்றரை சோட்டா ஃபேன்சி வந்துடும். இதில் சவர் டைப்பில் வித்தியாசமான சவர். இதில் ஒரு சவர் டைப்பே ஒரு 10-15 இருக்கும், நாங்கள் கொடுத்துருப்போம்.
கவர் டைப்பு அவ்வளோ இருக்குது. இந்த இருக்கு பெரிய பெரிய கவராக
ஆமாம், இது எல்லாமே சவர் டைப் தான் வந்துடும். இதில் பம்பரம் கொடுத்துருவோம், கலர் ஸ்மோக்கு, ஹெலிகாப்டரு, எல்லாமே சின்ன குழந்தைங்க விளையாடுற பொருள் எல்லாமே கொடுப்போம்.
அப்புறம் ஹெலிகாப்டர் எல்லாமே வந்துடும். அவங்க வெடிக்க, அவங்க ஆசைப்பட்டு வெடிக்கக்கூடியதெல்லாம் வந்துடும்.
ஆமாம், சின்ன குழந்தைங்க ஆசைப்பட்டு வெடிக்கிற எல்லா பொருளும் இதில் இருக்கும்.
10,000 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ எடுத்து காமிச்சிட்டே இருக்கு.
மேக்ஸிமம் இந்த கிரிக்கெட் பேட்டும் கொடுத்துருவோம், பிஜிலி பாக்கெட்ஸு,
கிரிக்கெட் பேட் கொடுத்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. இந்த பேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே,
சக்கரத்துலேயும் வெரைட்டிஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ளாஷு சக்கரத்துலேயே வந்து ஒரு 4-5 வெரைட்டிஸ் கொடுத்துருவோம். சக்கரம் 5 வெரைட்டிஸ் சக்கரம் வந்துடும்.
சக்கரத்தில் 5 வெரைட்டி. ஓகே, சக்கரம் பாருங்க.
கீழே பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ பொருள் இருக்கு பாருங்க. இன்னும் அதுக்கு மேல இருக்கும் ப்ராடக்ட்லாம்.
இது 5வது வெரைட்டி சக்கரம்.
அஞ்சாவது வெட்டி சக்கரம்.
அதே மாதிரி இதில் அந்த 2 இன்ச்சு மிக்ஸ் ஃபேன்சி 3 பீஸ், அந்த 3 பீஸ் பாக்ஸ் இதில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், அது 5K package தான் கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், 5K பேக்கேஜ்லேயும் கொடுத்துருவோம். இப்போ 10K பேக்கேஜ்லேயும் அதை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஃபால்ஸ் பென்சில், அதாவது நயரா ஃபால்ஸ் மாதிரி இருக்கும், pencil type.
Pencil டைப்ல. ஓகே.
Pencil type. இது வந்து கையில் தீப்பட்டாலும் ஒன்றும் செய்யாது. சின்ன குழந்தைகளுக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி இது. ஓகே, பயப்படாமல் வெடிக்கலாம்.
தாராளம் பயப்படாமல் வெடிக்கலாம். குழந்தைகளுக்கு மேக்சிமம் எந்த ஒரு பட்டாசும் டேமேஜ் ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கோம்.
பார்த்து பார்த்து தான் இது பண்ணுறீங்க.
ஆமாம், இது பப்பாய் ட்ரை கலர், இது அதே 5Kல இருந்துச்சு.
ஓகே, அடுத்து இருக்குது ஃப்ளவர் பாட். ஓகே, அதே தான்
நாங்கள் அதுலேருந்து மேக்சிமம் இதுலேயும் கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு இது ப்ளஸ் ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்கு. சரி, நீங்கள் எடுங்க பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு.
ஆமாம், வயர் சக்கரம் வந்துடும்,
ஒரு சக்கரம்
கலர் கோட்டி, மேஜிக் மணிசோ,
மணிசோ.
அந்த டிஜிட்டல் பேப்பர்ஸு, பாம்பில் இருக்கிறதுல அந்த சைஸ் கிளாசிக் பாம்பு கொடுத்துருந்தோம் 5Kல.
ஆமாம்,
இதில் வந்து அதை விட பெரிய சைஸ், அதை விட பெரிய சைஸ் பாம்.
பெரிய சைஸ் தான் பாருங்க. பெரிய சைஸ் எப்படி இருக்குது, பெரிய சைஸ்.
பாம் சைஸ் நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு. டிஜிட்டல் பாம் சைஸ் வரும்.
ஓகே, இது 10 பீஸ் இருக்கக்கூடியது தானே?
டீலக்ஸ் பாம் 10 பீஸ் வரும் பாக்ஸில். நீங்கள் ரீட்டைலில் எடுத்து நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால் மேக்ஸிமம் ஒரு 2-1 4 ஹவர்ஸ் ஆயிரும்.
கண்டிப்பா இவ்வளோ தூரம் செலக்ட் பண்றதுக்கு.
இந்த பட்டாசுலாம் செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு மட்டுமே.
ஆமா,
நாங்கள் அதுக்காக உங்களுக்காக நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ஈஸியாக கொடுத்துருங்க. இங்க பாருங்க, கீழே வச்சிருக்க ப்ராடக்ட் ஒரு 5000 ரூபாய்க்கு இருக்கும் போல.
ஆமாம்,
இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
இன்னும் இருக்குது சார், இன்னும் நிறைய இருக்குது.
என்ன இருக்கு வந்துக்கிட்டே
நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம் பாருங்க. இது எல்லாமே வந்து ஃப்ளவர் பாட் டைப்பு, சாட்டை, மேலே போய் வெடிக்கிற ஃபங்க்ஷனு.
மேலே போய்
மேலே போய் வெடிக்கிற ஃபங்க்ஷனில் டீலக்ஸ் ஃபேன்சி 4 இன்ச்சு, இது பர்பிள் கலர் இது.
Purple colour. Okay,
ஆமாம், இது வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம நார்மல் ஃபேன்சியில் மேலே போய் வெடிக்கிறதுல நார்மலான கலர் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
ரெட்டு, க்ரீன், எல்லோ அந்த டைப் தான் வரும்.
எல்லோ கலர் எல்லோ தான் மேக்ஸிமம் இருக்கும்.
எல்லோ மேக்ஸிமம் வரும்.
ஆமா,
இதில் வந்து இந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கலரே டிஃப்ரெண்டாக இருக்கும்.
நீங்கள் அந்த நைட் நேரம் போடுறீங்க அப்படின்னா அந்த வெளிச்சமே உங்களுக்கு வீடு ஃபுல்லாக வர்ற மாதிரி இருக்கும்.
ஃபுல் பிரகாசமா இருக்க மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், பிரகாசமாக இருக்க மாதிரி இருக்கும் கண்டிப்பான முறையில்.
சூப்பர். எடுத்து காட்டுறது நீங்க சொல்ற வார்த்தையும் பிரமாண்டமா இருக்க மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
இது வந்து திருப்பதி லட்டுன்னு சொல்லுவாங்க சார், அந்த டைப்பும் இதில் கொடுத்துருக்கோம்.
ஆ, இந்த லாட்டில் ஆமா, உருண்டை அந்த எல்லோ கலர்ல நிறைய கலர்ல இருக்கு. அதுல
ஆமாம், அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. திருப்பதி லட்டு சைஸ் இது வந்து 10K பேக்கில் கொடுத்துருவோம்.
இருக்கு பாருங்க, லட்டு பாருங்க. 10K பேக்ல மேக்ஸிமம் எல்லா வெரைட்டியும் அடங்கிரும் போல இருக்கு.
எல்லா வெரைட்டியும் மேக்ஸிமம் வந்துடும் சார். உங்களுக்கு சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் இருக்கிற எல்லாருமே வெடிக்கிற அளவுக்கு வந்துடும் சார்.
மேக்ஸிமம் மக்கள் பார்த்தோன்னா சிவசிவரம் வந்து தேடி அலைஞ்சில கஷ்டப்பட தேவையில்லை போலயே.
பண்ணணும்னு அவசியமே இல்லை சார், எல்லாமே நாங்களே வச்சிருக்கோம், உங்களுக்காக ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே, இது ஜஸ்ட் இதை பார்த்து ஆர்டர் பண்ணாலும் முடியும் பாருங்க.
30 shot sir, multi colour மேலே போய் வெடிக்கிறது தான். ஒன்று ஒரு தடவை 10 வச்சோம் 30 ஷாட் மேலே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு 30 ஷாட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 10K பேக்குன்றதுனால 60 ஷாட்டு ப்ரைம் வச்சிருக்கோம், 60 ஷாட்டு ப்ரைம்.
60 ஷாட் இருக்கு, 30 ஷாட் இருக்கு, எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இது மட்டும் இல்லை சார், இன்னும் இருக்கு சார். 25 ஷாட்டு கிராக்லிங் எஃபெக்ட்னு சொல்லி இது வந்து மேலே போய் வெடிக்கிறதா சார்.
25 ஷாட் 60 25 35.
மேலே போய் வெடிக்கிறது மட்டுமேவும் 20, 30, 25, 60 உங்களுக்கு எல்லா டைப்பும் வச்சிருக்கோம்.
ஓகே, அதுல நீங்க இதுல 3 இது வெரைட்டி வச்சுட்டீங்க.
ஆமாம், 3 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
10,000 ரூபாய். போ
இதில் வந்து சிங்கிள் பைப்பு, 4 இன்ச்சு பைப்பு மதர்ஸில் அவங்க மேலே போய் வெடிக்கிறதா.
4 ஓகே,
இது வந்து சைஸ் வந்து ஹைட் நல்லா போகும் சார். ஹைட்டு வந்து உங்களுக்கு நல்ல ஹைட்டு.
ஹைட் நல்லா
இது 5Kலையும் இது வந்துடுது.
5 ஆமாம், 5 விட்டு பார்த்தோம்னா இதுல நிறைய இருக்கு சார்.
பைக் ஆமாம் வந்துடுது. இது 10K வந்து இன்னும் நிறைய இருக்குது சார். இன்னும் வேற எடுக்க வேண்டிய பொருள் நிறைய இருக்குது சார்.
இன்னைக்கு அவ்வளோ வச்சிருக்கீங்க.
டீலக்ஸ், இது டீலக்ஸ் ஃப்ளவர் பாட்டு, மேஜிக்கல் இதுலேயும் வந்துடுது.
ஃப்ளவர் சவுண்டு அந்த இதில் காமிச்சிருக்கேன்.
அந்த வாலா சவுண்ட் எஃபெக்ட் அதுலேயும் வந்துடும். பீகாக் ஃபெதரு, அப்புறம் கிளாசிக் பாம்பு. இது வந்து பீகாக்கில் சின்ன size, 3 hole peacock, fox star வந்துடும்.
மினி பீகாக்கு mini அதில் ரோல் ஷாட் இதுல கொடுத்துட்றீங்க
12 ஷாட் வந்துடும். ஒரு ஷாட்டு கணக்கு மட்டுமே ஒரு 5-6 ஷாட் வந்துடும் சார்.
சார். நிறையவே இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க முடியாது சார், அந்த அளவுக்கு இருக்கு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டி சார்.
இது இது எந்த மாதிரி சார் டிஃப்ரெண்ட்னா எப்படி புரியல.
மேக்ஸிமம் வந்து இது ஃப்ளவர் பாட் டைப் தான் சார்.
ஃப்ளவர் பாட் குளிக்கலாம் என்ன சார் சொல்றீங்க?
தீயில நீங்கள் குளிக்கலாம், தாராளமாக குளிக்கலாம். தீயிலையும் குளிக்க முடியும் அப்படின்றதுக்காக வாட்டர் குயின், water queen sir.
ஒரு உதாரணத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. Okay.
இதில் மேலே பற்ற வச்சிங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட் டைப் தான்.
ஓ, இது கை வச்சாலும் ஒன்றாம சொல்லுவாங்களா சார்?
ஆமாம், அதே தான் சார். இதில் நீங்கள் உள்ளே போய் நின்று விளையாண்டாலும் ஒன்றும் செய்யாது சார், ஒன்றுமே ஆகாது சார், படாது சார்.
ஒண்ணுமே ஆகுது. அந்த கங்கு படுது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம்
இது வந்து அந்த கங்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது சார்.
வாய்ப்பே கிடையாது.
ஆமாங்க சார், இதோட எஃபெக்டே வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க சார்.
ஓகே
மருந்தோட எஃபெக்ட் மேக்ஸிமம் உங்களுக்கு பார்வைக்கு மட்டும்தான் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு தெரியும்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? இது வந்து மேலே பட்டாலோ இல்லை எந்த ஒரு ஃபயரோ ஆகாத ஒரு விஷயம், எதுவும் ஆகாது.
ஒரு ட்ரெஸ்ஸில் போட்டாலும் எதுவுமே ஆகாது.
அந்த அளவுக்கு பிசிபிக்காக கொடுத்துருப்பாங்க.
ஓகே, அந்த மாதிரி சூப்பர்.
இது அல்ட்ரா பென்சில் வந்துடுது.
பென்சிலு மேலே போய்
இதுவும் வந்து மேலே போய் வெடிக்கிற 3 ஸ்டெப்பு ஃபங்க்ஷன்.
3 ஸ்டெப் சார். மேலே போய் வெடிக்கிறது
ஆமாம், ஒரு தடவை மேலே போகும், மேலே போய் 3 வெடி வெடிக்கும்.
3 வெடி மேலே போய் வெடிக்கிறது இங்கேயே இருக்கும் சார்.
அந்த மாதிரி டைப்பும் கொடுத்துருக்கோம்.
ஒரு 20 இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ
நிறைய இருக்குது சார் உங்களுக்கு. அந்த பட்டர்ஃப்ளை கொடுத்துருவோம், ஹைட்ரோ பாம்பு, கலரு ரெயின் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது சார். இது எல்லாம் வெடிகள்,
இங்கே இருக்கு. உள்ளுக்கு பாருங்க, இது ஃபுல்லாக வெடிக்கக்கூடிய வெடி.
இது ஃபுல்லாக வெடி தான் சார்.
லட்சுமி ஐட்டமு பாமா இருக்கு.
எல்லாமே லட்சுமி ஐட்டம், பாம்பு, அந்த ரெண்டு முக்க குருவி, இந்த மாதிரி ஐட்டம் தான் சார். ஃபுல்லாக இதெல்லாம் கையிலே எடுக்க முடியாத அளவுக்கு வெடி இருக்குது சார்.
அள்ளிட்டு போனான்னு நினைக்கிறேன். இங்க கையில் அவங்க இருக்கும், வைக்க முடியாது அந்த அளவுக்கு நிறைய இருக்குது.
தாராளமாக அள்ளிட்டு போங்க சார் எல்லாத்தையும்.
எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இதையும் தாண்டி உள்ள கிடக்கு இன்னும் இவ்வளோ பிராட்டு கிடக்குது.
ஆமாம் சார், இது எல்லாமே 10,000 ரூபாய் பேக்கில் வந்துருது சார் உங்களுக்கு.
இந்த 10,000 ரூபாய்க்கு நீங்க இவ்வளோ சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 10,000 ரூபாய்
இவ்வளோ கிடக்குன்னு பாருங்க. இதே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக சூஸ் பண்ணி வாங்கினா எவ்வளோ சார் வரும்?
சார். மேக்ஸிமம் ஒரு 13,000 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
13,000 வந்துடும்.
கண்டிப்பான முறையில் நீங்களாம் வந்து தனியாக எனக்கு இந்தந்த பொருள் வேணும் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா எங்களோட கடைகள்லையுமே இதே பொருள் இதே வெரைட்டிஸில் நீங்கள் எடுத்தாலுமே நீங்கள் பில் போடும்போது 13 ரூபா தாராளமாக வரும்.
13 ரூபா வந்துடும். அது வந்து அலைச்சலும் இல்லாம ஒரு இது இல்லாம டேரக்டா
ஆமாம், எந்த ஒரு இது இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்து செல்ஃபோனை வச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம் சார்.
ஆர்டர் பண்ணிட்டா 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 13,000 ரூபா பொருள் கிடைச்சிருது.
கண்டிப்பான முறையில் கிடைச்சிடும் சார்.
இது ஃப்ரீ டெலிவரி எப்படி sir?
Free delivery பண்ணிடுவோம் sir.
Free delivery okay, all over Tamil Nadu free delivery.
Free delivery, free delivery கூட free delivery all over Tamil Nadu.
Free delivery. பாருங்க பாட்டு எவ்வளோ கிடக்குன்னு.
நீங்கள்
10,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட கவுண்ட் எவ்வளோ சார் இருக்கும்? அப்போ 100 மேலே இருக்குமா சார்?
சார் இது வந்து கவுண்டு மேக்ஸிமம் எண்ணி பார்க்காத அளவுக்கு நான் போட்டிருக்கேன் சார்.
அள்ளி போட்டீங்க.
அள்ளி போட்டிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு அள்ளி போட்டிருக்கோம்.
படத்துல சொல்ற மாதிரி அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்கு. அந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க சார். எவ்வளோ பாட்டு இருக்குது.
கண்டிப்பா 10K கொடுத்தோம்.
இது 10K கொடுத்துட்றீங்க சார். இப்போ 3000 பேக்கேஜ் பார்த்தோம், 5000 10,000 3 பேக்கேஜ் இப்போதைக்கு நம்ம காமிச்சிருக்கோம். இது தாண்டி நிறைய வெடிகள் இருக்கு.
ஆமாம்,
ஆனா இதே போதும் நினைக்க மக்களுக்கு. இதை வாங்கினாலே பெரிய லெவலில்
இதுவே போதுமானது சார். மேக்சிமம் தீபாவளிக்கு ஒரு ஆசைப்படுற ஒரு பொருள் வந்து என்ன அப்படின்னா எல்லாரும் மாதிரி நாங்களும் சந்தோஷப்படணும்.
கண்டிப்பா.
மினி இது மீடியமான ஒரு ஃபேமிலியில இருந்தும் ஒரு பெரிய ஃபேமிலியில இருந்தும் இருக்கிற எல்லாருமே யோசிக்கிறது நாங்கள் வித்தியாசமா வெடிகள் போடணும். அதனால நாங்கள் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் மாடல்ல இருந்து இதுக்கு முன்னாடி இருந்த வெடிகள் வரைக்கும் இருக்கிற எல்லாமே கலந்து தான் சார் இந்த பேக்கேஜ் ரேட்.
பேக்கேஜ் கொண்டு போறோம். ஆனா 3000 பேக்கேஜ் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வெடிக்கலாம் போலயே.
அது 3
அவ்வளவு இருக்கு.
சார், இதுவே 4 மணி நேரம் வெடிக்கலாம் சார்.
ஆபீஸ் அவ்வளவு இருக்கு.
நீங்க உட்காந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸ்லயும் 10 10 பீஸ் இருக்கும் எல்லாத்துலயுமே.
10 10 பீஸ். ஓ, அதனால
இப்ப எல்லாத்துலயும் 10 10 பீஸ் இருக்கும். நீங்க இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நீங்க இந்த ஒரு பாக்ஸை வெடிக்கணும் அப்படின்னாவே மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடும்.
ஓகே ஓகே
அந்த பொருளை எப்படி பத்த வைக்கிறது என்னன்றது நீங்க யோசிக்கிறதுக்கே ஒரு டைம் இருக்கும்.
கண்டிப்பா ஃபன்னா இருக்கும். அந்த ஃபன் மூமெண்டா இருக்கும் அது.
அந்த ஃபன் மூவ்மெண்ட் பாக்குறதுக்கே உங்களுக்கு ஹாஃப் அன் அவர் ஆயிடும், கண்டிப்பான முறையில் ஆயிடும்.
கண்டிப்பா.
நீங்க இருக்கிற எல்லா பொருளையும் பாருங்க, நான் வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி
நீங்க பாக்ஸை ஓப்பன் பண்ணும் போதும் பாத்தீங்க. இப்ப அந்த பாக்ஸை வந்து நான் எடுத்து வைக்கிறேன், அப்படியும் பார்த்துட்டே இருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நாங்க.
எவ்வளவு பொருள் இருக்குன்னு மட்டும் நீங்களே பாத்துங்க. அந்த பாக்ஸுக்குள்ள அந்த பொருளே அடங்காது.
பாருங்க. கண்டிப்பா சார். நான்
இப்ப இதுக்குள்ள இருந்து தான் இவ்வளவு எடுத்தோமா அப்படின்றதே தெரியாது.
5000 ரூபாய் பேக்கேஜ் 10,000 பேக்கேஜ் அப்படிதான் ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு இருக்கு அடி
ஆமா, இது வந்து நாங்க எல்லா பொருளையும் வந்து
அடுக்கி வச்சிருக்கீங்க.
ப்ராப்பரா அடுக்கி கொண்டு வரோம் சார். அதாவது கீழே தரையில இருந்து.
அது அதனால அப்படி அந்த பேக்கேஜுக்குள்ள சேர்க்க முடியாது அவங்களால.
ஆமா, இல்லாட்டா அந்த அளவுக்கு கொண்டு வர முடியாது சார்.
ஓகே சார், இப்போ 3000 பேக்கேஜ் 5000 பேக்கேஜ் அதெல்லாம் சொன்னீங்களா? இப்போ ஃப்ரீ டெலிவரினா எத்தனை ரூபாய்க்கு மேல இருந்தா ஃப்ரீ டெலிவரி பண்ணுவீங்க?
சார் 5000 ரூபாய்க்கு மேல வாங்குற எல்லாத்துக்கும் ஃப்ரீ டெலிவரி.
5000 ரூபாய்க்கு மேல ஃப்ரீ டெலிவரி
ஃப்ரீ டெலிவரி நாங்கள் கொடுக்குறோம். Tamil Nadu, all over Tamil Nadu free delivery.
Tamil Nadu கொடுக்குறது. Okay sir, இதை தாண்டி
Other state வந்து மேக்ஸிமம் 2 பே தான் சார் பண்ண முடியும்.
ஓ
பில்லு, அந்த ஜிஎஸ்டி, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்றதுனால 2 பே பண்ணி தான் சார் போட முடியும்.
2 பே பண்ணிங்க. Okay sir, okay super. இவ்வளவு டீட்டெயிலாக நீங்க சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி பேக்கேஜ் எல்லாமே ஓப்பன் பண்ணுங்க சார். எனக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. எனக்கு கஷ்டப்பட்டு பேக் பண்ணதை மக்களுக்காக வீடியோ காமிச்சு அவங்க ஓப்பன் பண்ணுங்க. ரொம்ப நன்றி சார், இவ்வளவு தூரம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Thank you sir, thank you.